Village Dictionary வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் முசிறி பாலம். திருச்சியில், திருச்சி மாவட்டத்தில். இப்போ நான் போகிறது வந்து திருச்சி மாவட்டத்துலேருந்து கரூர் மாவட்டத்தை எல்லையை தொட போகிறேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து காவேரி, காவேரி பாலத்தில் நான் ட்ராவல் பண்ணுறேன். காவேரியில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்காங்க. காவேரியில் நமக்கு தண்ணி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், காவேரி ஆறு. இதான் காவேரி ஆறு. இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்கள், இதுதான் காவேரி ஆறு. கண்ணாடி உள்ளேருந்து தெரியுதான்னு தெரியல. ஆக்சுவலாக இது ஒரு அருமையான பாலம், நல்லா பெரிய பாலம், பெரிய பாலம், அகண்ட காவேரி. இதுதான் வந்து இருக்கிறதுலே காவேரியில் வந்து காவேரி தோன்ற இடத்துல இருந்து நம்ம வந்து இப்போ இந்த குளித்தலை பகுதி தான் திருச்சி மாவட்டத்தில் முசிறி, அதே மாதிரி கரூர் மாவட்டம் குளித்தலை, இந்த ஏரியா தான் நல்லா அகண்ட காவேரி. இங்கே பாருங்க, மக்கள் எவ்வளோ பேர் குளிச்சுட்டு, இன்றைக்கி அமாவாசை, அதனால் நிறைய பேர் ஆற்றுல வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடியாக போயிட்டுருப்பாங்க. எப்படி இருக்கு? ஆக்சுவலாக நான் ஒரு கோயில் ஒன்று காட்டுறேன், கடம்பர் கோயில்னு சோழர்கள் காலத்தில் கட்டினதாக சொல்கிறாங்க. உண்மைதான். அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் இப்போ வந்து கரூர் எல்லைக்குள்ளே வந்துட்டேன். கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தை தாண்டி கரூர் மாவட்டத்துக்கு வந்துட்டேன். இந்த பைபாஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளித்தலை குளித்தலைக்குள்ளே போகணும். இங்கிட்டு போனால் நான் ஜஸ்ட்டு பைபாஸில் ஏறி கீழே இறங்கிடலான்னு பார்க்குறேன். இது இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி டு திருச்சியிலேருந்து திருச்சியில் திருச்சி போகிற ரோடு, கோயம்புத்தூர் டு திருச்சி. நான் அந்த சந்துக்குள்ளே போகணும், போயிடலாம், வண்டி இல்லை, நல்ல வேலை. இது பாருங்க, அருமையான கோயில் தெரியுதா? இது வந்து கடம்பர் கடம்பநாதர் கோயில்னு சொல் கடம்பர் கோயில்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆயிரம் வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த கோயில் கட்டி. சோழர்கள் காலத்தில் கட்டினது. உள்ள அருமையாக இருக்கும். இன்றைக்கி பயங்கர கும்பல் வேறு இருக்கும். ஏதோ சப்பரம் வேறு நிப்பாட்டியிருப்பாங்க உங்களுக்கு. அப்படியே நவுந்து அங்கிட்டே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஓ, பூஜை ஜாமான் விற்கிறதுக்குன்னே கோயில் வந்துருச்சு பாருங்க. இங்கே வண்டியை ஓரமாக இங்கே இங்கே நிப்பாட்டிட்டு என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன், அதுக்காக வந்தேன். இப்போ நிப்பாட்டலான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நிப்பாட்டலாம். மேக்ஸிமம் நான் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் வந்து மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணிடுவேன். Ninety nine percentage timing follow பண்ணிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much. நிறைய காட்ட முடியல. Okay, thank you.